இன்றைய தியானம். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாய் இருங்கள். Matthew 24:4. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கடைசி நாட்களிலே நடைபெறப் போகிற காரியங்களை குறித்து அவர் கூறுகிறதை மத்தேயு, மார்க்கு, லூக்கா சுவிசேஷங்களில் நாம் வாசிக்கிறோம். ஒரு முறை கூட நீங்கள் கர்த்தருடைய வருகைக்கு முன்பாக நடைபெற போகிற காரியங்களை குறித்து இயேசு சொன்னதை வாசிச்சிருக்கலன்னா இன்றைக்கு மத்தேயு 24ஆம் அதிகாரத்தை படிங்க, மார்க்கு 13ஆம் அதிகாரத்தை படிங்க, லூக்கா 21ஆம் அதிகாரத்தை படிங்க. பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னெல்லாம் சம்பவிக்கும் அவருடைய வருகைக்கு முன்பாக அப்படின்னு சொல்றாரு. 4ஆம் வசனத்துல அவர் இப்படி ஆரம்பிக்கிறார், ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு நீங்க எச்சரிக்கையா இருங்கள். ஏன்னு அதுக்கு பிறகுதான் 5-14 வரைக்கும் உள்ள வசனத்துல அவர் சொல்றார். அநேகர் வந்து என் நாமத்தை தரித்து கொண்டு வருவாங்க, நானே கிறிஸ்துன்னு சொல்லுவாங்க, அநேகரை வஞ்சிப்பாங்க. யுத்தங்களை குறித்து செய்திகளை நீங்க கேள்விப்படுவீங்க, யுத்தங்களின் செய்தியை நீங்க கேள்விப்படுவீங்க, நிச்சயமா கேள்விப்படுவீங்க. கலங்காதபடிக்கு எச்சரிக்கையா இருங்க. இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியதே, இதெல்லாம் நடந்தே தீரும், ஆனாலும் முடிவு உடனே வராதுன்னு அப்பவுமே இயேசு கிறிஸ்து வாழ்ந்த நாட்கள்லேயே அவர் சொன்னதை மத்தேயு சுவிசேஷத்தில் எழுதி வச்சிருக்கிறத நம்ம வாசிச்சுட்டு இருக்கிறோம். இப்போ இன்னைக்கு எத்தனை வருஷம் கழிச்சு இன்னைக்கு நம்ம வாசிக்கிறோம். ஆகவே முடிவு உடனே வராது, முடிவு உடனே வராதுன்னா இன்னமும் நம்ம லெங்தன் பண்ணிட்டு போகக்கூடாது. We are in the last days. நாம கடைசி நேரத்தில் இருக்கிறோம். ஜனத்துக்கு விரோதமா ஜனம் எழும்புது, ராஜ்யத்துக்கு விரோதமா ராஜ்யம் எழும்புது, பஞ்சம், கொள்ளை நோய், பூமி அதிர்ச்சி பல இடங்களிலே உண்டாகும்னு சொன்னார். இன்னைக்கு உண்டாகி கொண்டிருக்கிறது. இவைகளெல்லாம் வேதனைக்கு ஆரம்பம்னு இயேசு சொன்னார். இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு பிரியமானவர்களே. அதன் பிறகுதான் கர்த்தருடைய ஊழியக்காரங்களை குறித்து அவர் சொல்றாரு. கள்ள தீர்க்கதரிசிகள் எழும்பி எப்படி ஜனங்களெல்லாம் வஞ்சிப்பாங்க, அக்கிரமம் மிகுதியாவதுனாலே அநேகருடைய அன்பு தணிந்து போகும். ஆனாலும் கர்த்தருடைய பிள்ளையே முடிவு பரியந்தம் நிலைத்து நிற்பாய், ஆனால் நீயே ரட்சிக்கப்படுவாய். அதுக்கு முன்னால நாம் ஆண்டவருடைய வருகைக்கு முன்பாக ஒரு காரியம் நடக்கணும்னு சொல்றார். ராஜ்யத்தினுடைய இந்த சுவிசேஷம் பூலோகம் எங்கும் உள்ள சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாக பிரசங்கிக்கப்படும், அப்போது முடிவு வரும். முடிவு வரும். எப்போ? ராஜ்யத்தினுடைய இந்த சுவிசேஷம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு, வளர்ப்பு, ஊழியம், பாடுகள், மரணம், அடக்கம், உயிர்ப்பு, மீண்டு வரப்போகிறார். இந்த காரியத்தை நம்ம காஸ்பிள்ல நம்ம அறிவிக்கணும்.
எல்லா ஜாதிகளுக்கும் நம்ம பிரசங்கம் பண்ணிட்ட பிறகுதான் முடிவு வரும்னு சொல்லிட்டார். ஆகவே இன்னும் நாள் இருக்குன்னு நம்ம அசட்டையாக இருந்துடக்கூடாது. அதே வேளையில் இன்னும் கர்த்தருடைய ஊழியம் நடக்கலையே, ஆண்டவரே கர்த்தருடைய பிள்ளைங்க ஒருத்தரும் வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்கணுமே. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு தான் விசேஷமாய், மற்றவங்கெல்லாம் ஜாக்கிரதையாக தான் இருக்கிறாங்க பிரியமானவர்களே. கர்த்தருடைய பிள்ளைங்க தான் இந்த நாட்களில் ரொம்ப ஸ்லாக்காக அசட்டையாக இருக்கிறோம். கர்த்தருடைய நாளை குறித்த ஒரு பயம் நமக்குள்ள இல்லை. இந்த வசனங்கள் எல்லாம் வாசிக்கும் பொழுதாவது நமக்குள்ள நடுக்கம் வரணும். வருகையை எதிர்நோக்கி நாமும் நம்ம குடும்பமும் நம்ம தேசமும் கர்த்தருடைய ஜனமும் ஆயத்தமாகணுமே என்ற ஒரு கவலை பாரம் நம்மளை அழுத்தும் என்று சொன்னால், ஒருவரும் நம்மளை வஞ்சிக்காதபடிக்கு நம்ம எச்சரிக்கையாய் இருப்போம் பிரியமானவர்களே. நீங்க மார்க் 13ஆம் அதிகாரத்தை தயவு செய்து நீங்க படிச்சு பாருங்க. 5-6 வசனத்துல இயேசு அவங்களுக்கு சொல்றாரு, ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாய் இருங்கள். ஏன்னா அநேகர் வந்து என் நாமத்தை கொண்டு நானே கிறிஸ்து என்று சொல்லி அநேகரை வஞ்சிப்பாங்க. ஒரு பக்கம் சுவிசேஷம் பரவலையே நமக்குள்ள வேதனை இருந்தா இப்படிப்பட்ட கூட்டமும் பெருகும் பிரியமானவர்களே. ஆகவே ஆண்டவரே நாங்க வஞ்சிக்கப்படாதபடிக்கு எங்களை காத்துக்கொள்ளுங்க, நம்ம ஜெபிப்போம். இதே மார்க் 13:22 பாருங்க, இயேசு சொல்றார், கள்ள கிறிஸ்துக்கள் கள்ள தீர்க்கதரிசிகள் எழும்பி கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக அடையாளங்களையும் அற்புதங்களையும் அவங்க என்ன செய்வாங்க. சோ நம்ம ஜாக்கிரதையா எச்சரிக்கையா இருக்கணும். லூக்காவில் வாசிக்கும் பொழுது 21ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலும் இயேசு சொல்றாரு, நீங்கள் வஞ்சிக்கப்படாதபடி எச்சரிக்கையா இருங்கள், ஏனெனில் அநேகர் வந்து என் நாமத்தை தரித்து கொண்டு நான் தான் கிறிஸ்து என்றும் காலம் சமீபித்தது என்றும் சொல்லுவார்கள், அவங்களெல்லாம் நீங்க பின்பற்றாதிருங்கள் என்று சொல்றார். இந்த கடைசி நாட்கள்ல யார் சுவிசேஷம் சொன்னாலும் அதை எல்லாவற்றையும் நம்பிடக்கூடாது. இது வேதத்துக்கு புறம்பானதா, வேதத்துக்கு ஒத்திருக்கா, இயேசு பிரசங்கித்த காரியங்கள் தான் அவங்க சொல்றாங்களா என்று நம்ம நிதானித்து பார்க்கக்கூடிய ஒரு ஆவியானவருடைய வல்லமையை நம்ம பெற்றுக்கொள்ளணும். ஆவிகளை பகுத்தறியும் வரத்தை எங்களுக்கு தாங்க நம்ம கேட்கணும் பிரியமானவர்களே. அப்பதான் கர்த்தர் நம்மளை காப்பார் பிரியமானவர்களே. அப்போஸ்தலனாகிய பவுல் 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 13-15 வரைக்கும் உள்ள வசனத்துல கொரிந்திய சபையாருக்கு எழுதின வார்த்தையை படிச்சு பாருங்க. அப்படிப்பட்டவர்கள் கள்ள அப்போஸ்தலர்கள். அவங்க யாரு எப்படிப்பட்டவங்கன்றத முன்னாடி வசனங்கள்ல சொல்றாரு. கபடமுள்ள வேலையாட்கள் கிறிஸ்துவனுடைய அப்போஸ்தலரின் வேஷத்தை தரித்து கொண்டவர்களாய் இருக்கிறாங்க. கபடம் உள்ள வேலையாட்களாம் அவங்க அப்போஸ்தலருடைய வேஷத்தை தரித்து இருக்கிறாங்களாம். அது ஆச்சரியமல்ல, சாத்தானும் ஒளியின் தூதனுடைய வேஷத்தை தரித்துக் கொள்வானே, ஆகையால் அவனுடைய ஊழியக்காரரும் நீதியின் ஊழியக்காரருடைய வேஷத்தை தரித்து கொண்டால் அது ஆச்சரியம் அல்லவே. அவர்கள் முடிவு அவர்கள் கிரியைகளுக்கு தக்கதாய் இருக்கும். அப்போ ஆண்டவரே, சாத்தானுடைய ஆட்கள் யாரு, ஒளியின் தூதனுடைய வேஷத்தை தரிச்சிருக்கிறவங்க யாரு, கர்த்தருடைய ஊழியக்காரங்க யாருன்னு நாங்கள் இந்த கடைசி நாட்களை தெளிவா அறிஞ்சு கொள்ள எங்களுக்கு கிருபை தாருன்னு ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலையிலே நாங்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த கடைசி நாட்கள்ல அப்பா ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் Matthew 24:4 ஒருவரும் எங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையா இருக்கணும்னு ஜெபம் பண்ணிட்டு காத்திருக்க உதவி செய்யும். யார் எதை சொன்னாலும் அப்படியே நம்பிடாதபடிக்கு வேதத்துக்கு ஒத்து அவர்கள் பிரசங்கிக்கிறார்களா, வேதத்தை கலப்பாய் பிரசங்கிக்கிறார்களா, அல்லது கள்ள உபதேசங்கள் வருதா, ஆண்டவரே அதை உணர்ந்து நாங்கள் விலக்க வேண்டியது விலக்கி எங்களை காத்துக்கொள்ள கிருபை தாரும். உம்முடைய வருகைக்கென்று மாத்திரம் நாங்களும் எங்கள் சபையாரும் எங்கள் குடும்பங்களும் எங்கள் தேசமும் ஆயத்தப்பட உதவி செய்யும். வஞ்சிக்கிற ஆவிகளுக்கு எங்களை விலக்கி காத்துக்கொள்ளும். துருபதேசங்களுக்கு எங்கள் செவிகளை அடைத்துக் கொள்ள உதவி செய்யும். சத்தியத்துக்கு மாத்திரம் எங்கள் செவிகளை சாய்க்க கிருபை தாரும். ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.